சற்று முன் வெளியான திடீர் அறிவிப்பு, கேஸ் சிலிண்டர் விலையில் திடீர் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது விலை உயர்ந்திருக்கிறதா, எந்த கேஸ் சிலிண்டருக்கு உயர்ந்திருக்கு அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கான யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் வந்து பார்த்துடலாம். அதாவது நிறைய பேருக்கு வந்து கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணுவாங்க. அப்படி டெலிவரி பண்ணும்போது நம்ம டெலிவரி சார்ஜாக 30 ரூபா அப்படின்றது கொடுப்போம். சொல்ல போனோன்னா டெலிவரி சார்ஜ் அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் 30 ரூபா கொடுக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. நீங்கள் இஷ்டப்பட்டால் மக்கள் வந்து கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கொடுக்க தேவையில்லை அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது. இதுதான் உண்மை. ஸோ டெலிவரி பர்சன்ஸ் வந்து உங்களை கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதை கொடுக்காம கூட தவிர்த்துக்கலாம். இன்கேஸ் உங்களை ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த ஏஜென்சிக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட்டும் பண்ணலாம். ஸோ இதுதான் இன்னைக்கான விழிப்புணர்வு பதிவு. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். கேஸ் சிலிண்டரில் பார்த்தோன்னா நமக்கு வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் அண்ட் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர்னு ரெண்டு வகையான கேஸ் சிலிண்டர்கள் வந்து இருக்குது. இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா கச்சா எண்ணெயோட விலையை பொறுத்து தான் மாதம் மாதமே கேஸ் சிலிண்டர், பெட்ரோல், டீசல் விலையை நிர்ணயம் செய்கிறாங்க. அந்த வகையில் இப்போ வந்து இந்த மாதத்திற்கான கேஸ் சிலிண்டர் விலையை வந்து நிர்ணயம் செஞ்சுருக்காங்க. அந்த வகையில் வணிக பயன்பாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டரான 19 கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டரோட விலை போன மாதம் பார்த்திங்கன்னா 1959 ரூபா புள்ளி 50 காசுகளாக இருந்தது. இது இப்போது 5 ரூபா 50 பைசா உயர்ந்து 1965 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட இருக்கிறது. இதனால் ஹோட்டல் போன்ற வணிக நிறுவனங்களில் வந்து அந்த சாப்பாட்டின் விலை வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அண்ட் இரண்டாவதாக நம்ம வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமுமே இல்லை. போன மாதம் 818 ரூபா 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே காசுக்கு தான் இந்த மாதமும் விற்பனை செய்யப்படும் அப்படின்ற தகவலை ஷேர் பண்ணியிருக்காங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கேஸ் சிலிண்டர் ஆனது 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருது அப்படின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஆமாங்க, இது வந்துட்டு அனைத்து ஏஜென்சிகளும் கொடுக்கறதில்ல. ஒரு சில ஏஜென்சிகளை தான் 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டரை விற்பனை செய்யப்பட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த 500 ரூபா கேஸ் சிலிண்டரை யார் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எப்பயாச்சும் தான் கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ணுவீங்க. உங்கள் வீட்டில் வெறும் 3 பேர் அப்படி தான் இருக்கீங்க அப்படின்னும் போது தாராளமாக நீங்கள் இந்த கேஸ் சிலிண்டரை யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா நிறைய பேரால் காசு கொடுத்து அதிகமாக வாங்க முடியாதவங்களும் இதை வந்து யூஸ் பண்ணி பயனடையலாம். எந்த கேஸ் ஏஜென்சி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாரத் கேஸ் தான் வந்து கொடுத்துட்டு வராங்க.
உங்களுக்கு இந்த 500 ரூபாய் எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாரத் கேஸ் அந்த ஏஜென்சிக்கு போயிட்டு நீங்கள் இதை கேட்டு விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைத்துமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து வகையான அப்டேட்டையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.